கிருஷ்ணர் வந்து விளக்கம் கொடுக்குறார். இங்கே பாரு, முதல்ல நீ என்ன பார்த்த? பசு அது பெத்தெடுத்த கண்ணுக்குட்டியவே நாக்கால சுத்தம் பண்ணி காயப்படுத்துச்சுல. கலிகாலத்துல பெற்றோர்கள் இப்படித்தான் இருப்பாங்க. பிள்ளைங்களுக்கு நல்லது பண்றோம் அப்படின்னு அவங்கள காயப்படுத்திட்டே இருப்பாங்க. டியூஷன் போ, ஸ்விம்மிங் கிளாஸ் போ, டான்ஸ் கிளாஸ் போ, ஹோம்ஒர்க் முடிச்சியா, டிவி பார்க்காத அப்படின்னு பிள்ளைங்களுக்கு நல்லது பண்றதா நினச்சிக்கிட்டு கலிகாலத்துல பெற்றோர்கள் பிள்ளைகளை துன்புறுத்துவார்கள். நீ என்ன பார்த்த? குயில் இனிமையா பாடுச்சு, அதுவே முயலை கொத்துச்சு, அப்படிதானே? கலியுகத்துல மதத்தின் பேரால நிறைய பேர் இனிமையா பேசுவாங்க. ஆனா அவங்களுடைய குணமே வேற மாதிரி இருக்கும். பேசி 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 மக்களை ஏமாற்றுபவர்கள் அதிகமாக இருப்பார்கள் கலிகாலத்துல. அர்ஜுனா, நீ என்ன பார்த்த? கிணறுல தண்ணி பொங்கி வந்துச்சுல. கலிகாலத்துல பணக்காரங்கிட்ட அப்படிதான் பணம் இருக்கும். சுத்தி நாலு கிணறு வாடி வறண்டு போயிருந்துச்சுல, அப்படிதான் அவங்கள சுத்தி ஏழைகள் இருப்பாங்க. பணக்காரர்கள்கிட்ட எவ்வளவு பணம் இருந்தாலும் அவங்கள சுத்தி ஏழைகள் தான் இருப்பாங்க. ஏழைகள் கிட்ட பணமே இருக்காது. எப்படி அந்த கிணறுகள் வாடி வறண்டு போயிருந்துச்சோ அப்படித்தான் ஏழைங்க இருப்பாங்க. பணக்காரங்க கிட்ட தான் எல்லா சொத்தும் இருக்கும், எல்லா பணமும் இருக்கும். கலிகாலம் இப்படிதான் இருக்கும். நகுலா, நீ என்ன பார்த்த? உருண்டு வந்த அந்த பாறையை ஒரு சின்ன செடி தாங்குச்சே, எப்படின்னு யோசிக்கிறியா? அந்த பாறை இருக்கே, அதுதான் கலிகாலத்தை அழிக்க போகிற பாறை. கலிகாலத்துல மக்களை அழிக்க போகிற பாறை அதுதான். நிறைய கெட்ட விஷயங்கள் இருக்கும் கலிகாலத்துல. மக்களை திசை திருப்புகிற விஷயங்கள், மக்களுடைய மனசை கெடுக்கிற விஷயங்கள், எல்லா விதத்திலையும் கலிகாலத்துல இந்த மக்களை உண்டு இல்லைன்னு ஆக்கிடணும் அப்படின்னு தீய விஷயங்களெல்லாம் ஒன்று சேர்ந்து வரும். அப்போ ஆன்மீகம்ன்ற ஒரு சின்ன விஷயம் இருந்ததுன்னு வையேன், ஒரே ஒரு சின்ன விஷயம் ஆன்மீகம், அது கொஞ்சம் அளவு, சின்ன அளவு இருந்தா கூட போதும். அந்த ஆன்மீகம் கலிகாலத்தில் மக்களை அழிக்க வருகிற அந்த தீய சக்திகளை எல்லாம் தடுத்து நிறுத்திவிடும் என்று கிருஷ்ணன் சொன்ன.